எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. மற்ற சிற்றன்னை மொழிகளை மதிப்போம், ஊற்ற பெற்ற அன்னை தமிழை மட்டுமே துதிப்போம் என்ற சீரிய சிந்தனையுடன் இந்த மாலை பொழுதில் இங்கு கூடியிருக்கும் என் அன்புறவுகள் யாவருக்கும் மனங்கனிந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய தலைவர், அது ஒரு வெறும் சொற்றொடர் அல்ல, அது நம் குருதியில் ஓடக்கூடிய, குருதிக்கு ஆதாரமாய் விளங்கக்கூடிய உயிர் மெய்யணு. அதில்தான் நம்முடைய தமிழர் விடுதலையினுடைய ஆன்மா உறைந்திருக்கிறது. ஏனென்றால் வல்வெட்டித்துறை என்ற ஒரு சிறிய கடலோர கிராமத்தில் ஈழத்தில் பிறந்த மேதகு தேசிய தலைவர் அவர்கள், அவருடைய சாதனை என்பது அளப்பரியது. இன்று அவர் இருக்கவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அது முக்கியமல்ல. ஆனால் அவர் விதைத்து சென்ற அந்த விதை, அவர் எடுத்து சென்ற அந்த லட்சிய போராட்டம், தமிழினம் மீட்சி பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்று நிறுவிய அந்த ஆதார ஸ்ருதி நம்முடைய அனைத்து இரத்த நாளங்களிலும் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை நம்முடைய சந்ததிக்கும் கடத்தும் விதமாக அவர் அளப்பரிய சாதனை செய்துவிட்டு சென்றிருக்கிறார். சாதாரண சிறுவனாக 5 வயது இருக்கும் பொழுது தன்னுடைய தகப்பனார் வேலுப்பிள்ளையின் கையை கரம் பற்றி அந்த வெல்வெட்டித்துறை வீதியில் செல்லும் பொழுது வீதியின் மூலையில் இருந்த ஒரு விநாயகர் கோயில், ஒரு பிள்ளையார் கோயிலுடைய குருக்களை ஏதோ ஒரு பிரச்சனையால் அந்த நாட்டினுடைய காவல்துறை மிகவும் இழிவாக நடத்தி உயிருடன் கொளுத்துகிறது. உயிருடன் ஒரு மனிதரை கொளுத்துகிறது. கொளுத்து போவதற்கு முன்பு அடித்து மிதித்து அவரை இழிவுபடுத்தி அந்த மண்ணெண்ணெயை ஊற்றி அவர்கள் அவர் மேல் அந்த நெருப்பை பற்ற வைக்கும் பொழுது அந்த மனிதர் மிகவும் சரணடைந்த நிலையில், இவருடைய உறவினர் தான், ஆனால் சரணடைந்த உயிரை ஈவதற்கு தயாராக இருக்கிறார். ஏதோ ஒரு பக்தன் கோயில்ல போய் எப்படி வழிபடுவானோ என்று. ஆனால் அவர் உன்னதமான ஒரு பெரியவர், எதிர்த்து தாக்கக்கூட தெம்பில்லாத ஒரு 70 வயது முதியவரை அவர்கள் இவ்வளவு கொடுமையான அளவுக்கு சீரடித்து அவர்கள் உயிரோடு கொளுத்த போகிறார். கொளுத்து விட்டார்கள். உயிர் பற்றி எரியும் பொழுது கூட அவர் அடங்கி எதிர்க்காமல் உயிர் விடுகிறார். இதை பார்க்க வந்த சிறுவன் வாயடைத்து, அந்த சின்ன குழந்தை 6 வயது பார்க்கும்போது எவ்வளவு பெரிய அதிர்ச்சி இருக்கும், இதை பயங்கர பயமுதும் இருக்கும். ஆனால் விக்கித்து போன சிறுவன் வாய் பேசாதவன் தன்னுடைய தந்தையிடம் தனியாக வினவுகிறான். வந்த பிறகு ஏன் இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி இதுக்கான காரணம் என்னன்னு. அப்ப இந்த நாட்டினுடைய பிரச்சனையை சொல்றாரு. நம்மளாம் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுறோம், இப்படி இருக்கிற நிலைமை, எதிர்த்து எதுவும் கேள்வி கேட்க முடியாது, உண்மையை சொல்ல முடியாது, சொன்னா இந்த மாதிரி இழிநிலைக்கு சாவுக்கு நம்ம இருக்கணும். அப்ப கேட்கிறான், அவருக்கு வயதாகி விட்டது, சின்ன குழந்தை கேட்கிறான், எதிர்த்து தாக்க முடியாது, ஆனா கொளுத்தும் போதோ அடிக்கும் போதோ இனிமே எந்த வழியும் இல்லை, உயிர் போப்போ தெரியும்ல, எதிர்த்து வார்த்தையை குரல் எழுப்ப கூடவா முடியாது, அடிக்கவும் பண்ணவும் பண்ண முடியாது, இனிமே ஒண்ணும் வழி இல்லை, சாக போறது உறுதி. அப்ப எந்த அளவு யோசிச்சிருக்கான் பாருங்க, குரல் கூட எழுப்ப முடியாம போனா அப்ப இது என்ன அப்படின்னு கேள்வி. அந்த கேள்வி அவருடைய தேசிய தலைவருடைய அடி அந்த வித்து. அதற்கப்புறம் அவருக்கு இது இப்படி இருக்கக்கூடாது என்ற தீர்மானம் அந்த 6 வயதிலேயே அவருக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் மிச்சம் கண்டது வரலாறு.
அந்த தீவினுடைய பெரும்பான்மை அவருடைய எந்த ஈழ பகுதியில் என்றால் அதை முழுமையாக கைப்பற்றி ஒரு ஆட்சி நடத்திய, ஒரு தன்னாட்சி நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளனாகவும் தளபதியாகவும் நமக்கெல்லாம் தேசிய தலைவராக, அரசியல் தலைவராக, இராணுவ தலைவராக விளங்கிய நம்மை இப்பொழுது வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த வீர வரலாற்றை நாம் கேட்கும் பொழுது ஒன்றொன்றும் பயம் என்றால் என்னவென்று தெரியும், அச்சம் என்றால் தெரியாதாம். இதை நான் சொல்லவில்லை, அவரை எதிர்த்த அத்தனை படைத்தலைவர்கள், இந்திய அமைதிப்படை என்று ஒன்று சென்றது, அத்தனை அந்த ராணுவ கர்னல்கள், ஜெனரல்கள் பேர்கள் வரிசையா இருக்கு. அந்தந்த சிங்குன்னு வரும், 2-3 சிங்கு, வடநாட்டு இன்னொரு பாண்டே கெண்டே, இந்த மாதிரி வடநாட்டு ஜெனரல்கள், தளபதிகள் நம் நாட்டை சேர்ந்த இந்திய அமைதிப்படைக்கு போனாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய இருக்குது, அவங்களுடைய இதெல்லாம் வரலாறு ஆவணப்படுத்தியிருக்காங்க. சிங்கள தளபதிகள், அந்த ராணுவ தளபதிகள் அவங்க ஓப்பன் அப்படின்னு இருக்காங்க அவர் பேரை சொல்லி. ருத்லஸ்னா என்னன்னா தெரியும் நமக்கு ஆங்கிலத்துல, ஈவிரக்கமில்லாத ஒரு மிக கொடுமையான ஒரு, அப்படி அந்த அளவுக்கு அவர்களுடைய எலும்பில் அந்த அச்சத்தை ஊட்டக்கூடிய அளவிற்கு ஒரு வலிமையான ஒரு ஆளுமையாக. ஆனால் ஒரு கட்டத்திலையும் போரின் அந்த அறநெறியை மீறாது அறநெறியோடு போர் புரிந்த ஒரு மாபெரும் வேங்கை நம்முடைய தலைவர், தேசிய தலைவர் மேதகு அவர்கள். அவரை இந்த நல்ல நாளில் நம்முடைய இதயத்தில் நிறுத்தி அவருடைய லட்சியங்கள் ஈடேறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை நம்மால் இயன்ற வகையில் அறவழியில் அறிவாயுதம் கொண்டு அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல ஒரு கடமைப்பட்டிருக்கிறோம். அது ஈழத்தீவில் மட்டுமல்ல, தமிழகத்திலும் அப்படித்தான். உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு ஒரு தனியான தன்னாட்சியுடைய ஒரு இது வேண்டும், ஒரு நம்முடைய நாடு வேண்டும். அது ஏதாவது உட்பட்டு இருந்தாலும் நமக்கென்று தன்னாட்சி, தமிழனே தமிழனே முழுமையாக ஆட்சி வேண்டும், அவர்களை பாதுகாக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை வேண்டும், நம்முடைய நிலத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தை இந்த தருணத்தில் பதிவு செய்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த குருதி கொடை முகாம் இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு நம்முடைய செந்தமிழ் பாசறை உறவுகள் மட்டுமல்லாது பல்வேறு வெளி சகோதரர்களும் பணி செய்திருக்கிறார்கள், உதவியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். மற்றும் இந்த உரையை இந்த தருணத்தில் செவிமடுத்த என்னுடைய அன்பு தமிழ் உறவுகள் யாவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி நம்முடைய களமாடுதல் தமிழரை ஆட்சி பொறுப்பில் 2026இல் இருந்து ஆட்சி பொறுப்பில் கவனமாக கொள்ளுங்கள். ஒரு எம்எல்ஏக்கள் இரண்டு எம்எல்ஏக்கள் வெற்றி பெறுவதல்ல, இலக்கு ஆட்சி பொறுப்பு. தப்பி போனால் எதிர்க்கட்சி. அந்த அளவிற்கு நம்முடைய களமாடலுக்கு என்று கூறிக்கொண்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.